Kannedhirey Thondrinal.
வா சக்தி, வீட்டுக்கு போலாம். வா.
அம்மா,
ஏன் தயங்குற? வா போலாம்.
அம்மா, என்னால இப்போ உங்க கூட வர முடியாது.
இது கொஞ்சம் கூட நல்லா இல்ல சக்தி. அத்தை இவ்வளவு தூரம் இறங்கி வந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டு கூப்பிடுறாங்க, அப்புறம் நீ ஏன் வர முடியாதுன்னு சொல்ற?
என் மேல எந்த தப்பும் இல்லைன்னு அம்மா புரிஞ்சுக்கிட்டாங்கிறது எனக்கு சந்தோஷமா இருக்கு. இப்ப நான் இருக்கிற சூழ்நிலையில திரும்பவும் அங்க வர முடியாது சார்.
அப்படின்னா உனக்கு என் மேல இருக்கிற கோவம் இன்னும் போகல, அப்படிதானே?
அம்மா, எனக்கு எப்படிம்மா உங்க மேல கோபம் வரும்? நான் சாகுற வரைக்கும் உங்க மேல எனக்கு எப்பவுமே விசுவாசமும் நன்றி உணர்ச்சி தான் இருக்குமே தவிர உங்க மேல கோபம் வரவே வராதுங்கம்மா.
அப்புறம் ஏன் என் கூட வரமாட்டேங்கிற?
அம்மா, நான் எப்படி உங்களை தெய்வமா பாக்குறேனோ அதே மாதிரி தான் இந்த ரெஸ்டாரண்டோட முதலாளியையும் நான் பாக்குறேன். எங்க போறதுன்னு தெரியாம நான் பரிதவிச்சு நின்னப்ப எனக்கு நீங்க எப்படி அரவணைச்சு உங்க மக மாதிரி எனக்கு அடைக்கலம் கொடுத்தீங்களோ அப்படிதாம்மா இப்ப நான் திக்கு தெரியாம நின்னப்போ எனக்கு முதலாளி ஐயா அடைக்கலம் கொடுத்து கௌரவமா எனக்கு இங்க வேலையும் கொடுத்து என்ன அவரோட சொந்த பொண்ணு மாதிரி பாசத்தோட பாத்துக்கிறாரு. அவரை விட்டுட்டு என்னால எப்படிம்மா வர முடியும்? உங்களுக்காவது ஒரு பெரிய குடும்பம் இருக்கு, ஆனா என் முதலாளி ஐயாவுக்கு யாருமே இல்லம்மா. ஒரு மக ஸ்தானத்துல இருந்து அவரை பாத்துக்கிற பொறுப்பு எனக்கு இருக்குமா. அதனாலதான் இப்ப நான் உங்க கூட வர முடியாதுன்னு சொல்றேன்.
அப்பாடா, எங்க ருத்ரா கூப்பிட்டதும் வீட்டுக்கு வந்துருவாளோன்னு நினைச்சேன். அவ வரலன்னு தீர்மானமா சொன்ன வரைக்கும் சந்தோஷம். ஆனா இப்ப இவ ஒட்டிக்கிட்டு இருக்கிறது சொந்த அப்பனோட. என்னைக்காவது பூமிநாதனுக்கு சக்தி தான் சொந்த பொண்ணுன்னு தெரிஞ்சா அப்புறம் நம்ம பொண்ணு வேலைக்காரி ஆயிடுவாளே, இவ முதலாளி ஆயிடுவா. இப்படி ஒரு விஷயம் மட்டும் நடந்துடவே கூடாது. அதுக்குள்ள இவ கதைய முடிச்சிடணும்.
சக்தி, அத்தை உன் மேல உசிரியே வச்சிருக்காங்க. உன்னை இவ்வளவு தூரம் தேடி வந்து கூப்பிட்டதுக்கு நீ மதிப்பு கொடுத்து கண்டிப்பா வரணும்.
இப்போ எங்க ஐயா உடம்புக்கு முடியாம இருக்காரு சார். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. இப்ப கடவுளே வந்து கூப்பிட்டாலும் ஐயாவை விட்டு வர முடியாதுன்னு தான் சொல்லுவேன்.
சக்தி, நான் சொல்றது
இல்ல சிவா, அவளை வற்புறுத்தாத. உன் விசுவாசத்துக்கு நான் மதிப்பு கொடுக்கிற சக்தி. ஆனா ஒன்னே ஒண்ணு தெரிஞ்சுக்க, நீ எப்ப நம்ம வீட்டுக்கு வரியோ அப்பதான் உனக்கு என் மேல இருக்கிற கோவம் இல்லைன்னு நான் நம்புவேன். அது வரைக்கும் ஒரு நல்லவ மனச நோகடிச்சிட்டேங்கிற குற்ற உணர்ச்சி என் மனசுல உறுத்திக்கிட்டே தான் இருக்கும். நான் வரேன். சிவா, வா போலாம்.
அனிதா, உங்க அம்மா வீட்டை விட்டு போனப்ப சந்தோஷமா போனாங்க. இப்ப திரும்பி வரும்போது இவ்ளோ சோகமா வராங்க.
அதான் எனக்கும் ஒன்னும் புரியல அத்தை. எதுவும் பிரச்சனைன்னு மம்மி கிட்ட நேரடியா கேட்டுருவோம்.
ஏ, போய் கேட்டதும் இதுதான் பிரச்சனைன்னு உங்க அம்மா சொல்லிட போறாங்க. நீ வேற அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கிட்டே இப்படி சொல்ற. இங்க பாரு, ஏதாவது சந்தோஷமான விஷயமா இருந்தா மட்டும்தான் நம்ம கிட்ட சொல்லுவாங்க. பிரச்சனைனா வாயவே திறக்க மாட்டாங்க. உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்லவா, நீ ஆக்சிடென்ட் பண்ண விஷயத்த என்கிட்ட கூட சொல்லாம ரகசியமா வச்சிருந்தாங்க பாத்தியா? உன் அம்மா ரொம்ப இறுக்கமான ஆளு.
அப்படின்னா இப்ப மம்மி எங்க போனாங்க, அங்க என்ன நடந்துச்சுன்னு எப்படி அத்தை தெரிஞ்சுக்கிறது?
டிரைவர் ரத்னம் தானே உங்க அம்மாவை கார்ல கூட்டிட்டு போனா. அவன்கிட்ட விசாரிச்சா எல்லா உண்மையும் தெரிஞ்சிரும்.
ஆமால, சூப்பர் அத்தை. அந்த ஆள்கிட்டே போய் கேட்போம் வாங்க.
சக்தி ஏன் வரமாட்டேன்னு சொல்லிட்டா? ருத்ராமா கூப்பிட்டா வந்துருவாளே. ஒருவேளை அவ அப்பங்கிட்ட இருக்கிறதால வரலையோ? அதையும் நிரந்தரமா இருக்க விடக்கூடாத. அம்மா,
இப்ப நாங்க கேக்குற கேள்விக்கு என்ன நடந்ததோ அது எதையும் மறைக்காம எங்க கிட்ட அப்படியே சொல்லணும், சரியா?
விஷயம் என்னன்னு சொல்லுங்கம்மா.
மம்மியை நீ தானே கார்ல கூட்டிட்டு போன?
ஆமாங்கம்மா.
அவங்க எங்க போனாங்க, அங்க என்ன நடந்துச்சு தெளிவா சொல்லு.
அது வந்துமா, எங்க போனாங்கன்னா?
கேட்டதுக்கு டக்குன்னு பதில் சொல்லாம வந்து போய் நீ இழுத்துட்டு இருக்க. ஏன் நாங்க கேட்டா சொல்ல மாட்டியா?
அம்மா, அதெல்லாம் சொல்லுவாங்கம்மா. அம்மா, நீங்க கேட்டு சொல்லாம இருக்க முடியுமா?
அப்ப சொல்லு.
என் பொண்ணு சக்தி இருக்கிற இடம் ருத்ராமாவுக்கு தெரிஞ்சிருச்சுமா.
என்ன சொல்ற ரத்னம்? இப்போ உன் பொண்ணு எங்க இருக்கா?
ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட்ல வேலை பார்த்துட்டு இருக்காமா.
ரெஸ்டாரண்ட்ல வேலை பார்த்துட்டு இருக்காளா?
ஆமாங்கம்மா.
இந்த தெருவெல்லாம் சுத்தம் பண்றவங்களோட அவ தங்கி இருக்கிறதா சொன்னாங்க. அப்புறம் எப்படி அவ திடீர்னு ரெஸ்டாரண்ட்ல வேலை செய்ய முடியும்? ஒரு வேலை நீ தான் அவளை வேலைக்கு சேர்த்து விட்டு மம்மிக்கு தகவல் சொன்னியா?
ஐயோ அம்மா, அப்படிலாம் இல்லைங்கம்மா. அன்னைக்கு உங்களை போலீஸ் அரெஸ்ட் பண்ணப்போ இனிமே என் வீட்டு பக்கமே வராதுன்னு திட்டி அனுப்புனதுக்கு அப்புறம் இன்னைக்குதாம்மா அவளை நான் அந்த ரெஸ்டாரண்ட்ல பார்த்தேன்.
அவ அங்கதான் வேலை பாக்குறாங்கிற தகவல் மம்மிக்கு எப்படி தெரிஞ்சுது? யார் சொன்னாங்க?
சிவா சார் தான் சொல்லியிருக்காருமா. நாங்க அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போறப்போ ஏற்கனவே சார் அங்க இருந்தாரு.
சரி, ருத்ரா சக்திய பாத்திருந்தானா அவளை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருப்பாளே, ஏன் கூட்டிட்டு வரல?
அம்மா கூப்பிட்டதுக்கு சக்தி வரமாட்டேன்னு சொல்லிட்டம்மா.
என்ன சொல்ற ரத்னோ? ருத்ரா கூப்பிட்டும் சக்தி வரமாட்டேன்னு சொல்லிட்டாளா?
ஆமாங்கம்மா.
ரத்னோ, எங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக போய் எதுவும் சொல்லலையே.
அம்மா அம்மா, என்ன சின்ன முதலாளி அம்மா நீங்க? நான் உங்ககிட்ட போய் பொய் சொல்லுவேனா? அம்மா, நான் சொல்றது சாமி சத்தியமா உண்மைங்கம்மா.
அத்த, என்னத்த நம்பவே முடியல, ஆச்சரியமா இருக்கத்த.
எனக்கும் தான் அனிதா. எப்படியோ அந்த சக்தி நம்ம வீட்டுக்கு வரலங்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயம். ரத்னோ,
அம்மா.
இதே மாதிரி நாங்க எப்பவும் சந்தோஷமா இருக்கணும்னா உன் பொண்ணு எக்காரணத்தை கொண்டும் திரும்பவும் இந்த வீட்டுக்குள்ள வந்துடவே கூடாது. அவ வராம பாத்துக்க வேண்டியது உன்னோட பொறுப்பு. என்ன சொல்ற?
சரிங்கம்மா, அவ இந்த பக்கமே வராம நான் பாத்துக்கிறேம்மா.
ஒரு வேளை வந்துட்டானா?
அம்மா, அதெல்லாம் வரமாட்டாமா.
அப்படி வராம இருந்தா உனக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். உனக்கு எவ்வளவு பணம் வேணாலும் கொடுப்போம். ஆனா அவ வந்தான்னு வெய்ய, உன்னை தொலைச்சு கட்டிடுவோம்.
அவ இந்த பக்கம் தலை வச்சு கூட படுக்க மாட்டாமா. என்ன நம்புங்க.
சரி ரத்னம், நாங்க சொன்னத மனசுல வச்சுக்கிட்டு நீ போய் உன் வேலையை பாரு, போ.
சரி சரிங்கம்மா.
ம்.
பாத்தீங்களா அத்த, சிவா தான் அவ இருக்கிற இடத்த தேடி கண்டுபிடிச்சிருக்கான்.
ஐயோ அனி, பிசினஸ தவிர வேற சிந்தனையே இல்லாம இருந்தவன உன் அம்மா தான் வேலை மெனக்கட்டு கூப்பிட்டு சக்தியை தேடி கண்டுபிடிக்கிற வேலையே கொடுத்திருக்காங்க. ருத்ரா சொன்னா சிவா எதையும் தட்டாம செய்வான், அதனால்தான் அவன் தேடி கண்டுபிடிச்சிருக்கான். இந்த ஏற்பாட்டுக்கெல்லாம் காரணம் உன் அம்மா தான். இதுல நம்ம சிவாவெல்லாம் குறை சொல்லவே முடியாது. அனிதா, இங்க பாரு, இனிமே சக்தி இங்க வரமாட்டால, அந்த சந்தோஷத்தை நம்ம என்ஜாய் பண்ணுவோம். வா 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 வா.
ஓகே அத்த.
ஏ டான்ஸ் பண்ணுவோமா? வா.
சக்தி வீட்டுக்கு வரமாட்டான்னு தெரிஞ்ச உடனே என் பொண்ணு எவ்வளவு சந்தோஷப்படுறா. அவ சந்தோஷத்தை பார்த்தா எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. ஏய் சக்தி, நீ இந்த வீட்டுக்குள்ள வரவே கூடாதுடி. உன்னை அங்கேயே வச்சு காலி பண்றேன்.
ருத்ராமா, என்ன மன்னிச்சிருங்க.
சக்தி,
ஐயா,
ஏம்மா அழுதுகிட்டு இருக்க?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க ஐயா, சும்மாதான் அப்படியே.
சும்மா எப்படிம்மா அழுக வரும்? அம்மா நினப்புல தானே நீ அழுதுகிட்டு இருக்க. நான் அம்மா நினப்புன்னு சொன்னது நீ கடவுளா நினைக்கிற ருத்ராம்மா நினப்பு தான்.
ஐயா, அவங்க வந்தது உங்களுக்கு எப்படி தெரியும்?
எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். சரிம்மா, அவங்க உன்னை தேடி வந்து கூப்பிட்டாங்கல்ல, நீ ஏன் அவங்களோட போக மாட்டேன்னு சொன்ன?
ருத்ராமா மேல எப்பவும் அன்பும் மரியாதையும் இருக்குங்க ஐயா. ஆனா அதுக்காக நான் அவங்க வீட்டுக்கு எப்படி போக முடியும்?
ஏன் போகக்கூடாதுன்னு நான் கேட்குறேன். அவங்க தான் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளினாங்க. எங்க போறதுன்னு தெரியாம தவிச்சதுக்கு அவங்க தான் காரணம். திரும்ப அந்த வீட்டுக்கு போய் எப்படி மரியாதையா இருக்க முடியும்? இப்படியெல்லாம் நீ யோசிக்கிறியா சக்தி?
ஐயோ இல்லைங்க ஐயா, அவங்க என்னை வீட்டை விட்டு துரத்துனது கூட ஒரு விபத்து மாதிரி தான். என்னோட சாப்பாட்டை சாப்பிட்டு நீங்க ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆன மாதிரி தான் அதுவும். அதுக்காக நீங்க என்கிட்ட கோச்சுக்கிட்டீங்களா? அவங்க என்னை வீட்டை விட்டு போக சொன்னாங்கங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு நான் அவங்க கூட போகலன்னு சொல்லலைங்க ஐயா. அன்னைக்கு அவங்க நிலைமையில நான் இருந்திருந்தாலும் நானும் அப்படிதான் நடந்திருப்பேன்.
அப்படின்னா நீ அங்க போக மாட்டேன்னு சொன்னதுக்கு என்னம்மா காரணம்?
இல்லைங்க ஐயா, நான் எங்க போறது? அடுத்து என் வாழ்க்கை என்ன ஆகும்னு தெரியாம நின்னப்போ எனக்கு அடைக்கலம் கொடுத்து, வேலை கொடுத்து, தங்குறதுக்கு இடமும் கொடுத்து உங்க மக மாதிரி பாத்துக்கிறீங்க. அவங்க கூப்பிடுறதுக்காக நான் எப்படிங்க ஐயா உங்களை விட்டு போக முடியும்? ருத்ராமாவோட அன்புக்காக உங்களோட அன்பை நான் எப்படி விட்டு தர முடியும்? அவங்க கூப்பிட்ட உடனே கிளம்பி போனா நீங்க எனக்கு கொடுத்த ஆதரவை எட்டி மிதிச்சுட்டு போன மாதிரி ஆகாதா ஐயா? நான் அதனாலதாங்க ஐயா போகல.
நீ அவங்களோட கிளம்பி போயிருந்தா அதுக்காக நான் சந்தோஷப்பட்டிருப்பேன். நிச்சயமா அதை நான் தப்பா எடுத்திருக்க மாட்டேம்மா. அப்படி நீ போயிருந்தா உன் மேல இருக்கிற அன்பு கூட தான் செஞ்சிருக்குமே தவிர நிச்சயமா குறைஞ்சிருக்காதுமா.
இது உங்க பெருந்தன்மைங்க ஐயா. இத நான் என் சுயநலத்துக்காக காயப்படுத்தக்கூடாதுங்க ஐயா.
எனக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல சக்தி. நீ என் மேல வச்சிருக்கிற அன்புக்கு நான் தகுதியானவனான்னு எனக்கு தெரியலம்மா.
ஐயோ, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க ஐயா. எங்க ஐயாவோட தகுதி கோயில் கோபுரம் மாதிரி, அது எப்பவும் கையெடுத்து கும்பிடுற மாதிரி தான் இருக்கும்.
நீ பேசுறது என் சொந்த பொண்ணே என் கூட பேசுற மாதிரி இருக்கு. அந்த உரிமையோடையும் அன்போடையும் சொல்றேன், நீ ருத்ரம்மா வீட்டுக்கு போகணுமா? இதை நான் ஏன் சொல்றேன்னா, நீ ருத்ரம்மா கூட இருக்கிறப்ப கிடைக்கிற நிறைவு இங்க இருக்காதுமா. ஆயிரம் தான் இருந்தாலும் பணத்துக்காக சாப்பாடு விற்கிற ரெஸ்டாரண்ட் தானம்மா இது. ஆனா வீடுன்றது அப்படி இல்லை. அது மன ரீதியா கொடுக்குற உணர்வே வேறம்மா. அது மட்டும் இல்லை, இங்க 2-3 பேர் வந்து உன்னை கொல்லலாம் முயற்சி பண்ணாங்க. அந்த நேரத்தில் நான் வந்ததுனால தான் உன்னை என்னால் காப்பாற்ற முடிஞ்சுது. இதுவே நான் எங்கேயாவது வெளியூர் போயிருந்தா உன் நிலைமை என்ன இருக்குமா? கொஞ்சம் நினைச்சு பாருமா. இதுவே உங்க முதலாளி ருத்ராம்மா வீட்டில் இருந்திருந்தா அப்படி ஒரு சம்பவமே நடந்திருக்காது. உன் பாதுகாப்பை மனசுல வச்சுதாம்மா நான் உன்னை அங்க போக சொல்றேன். நீ அங்க இருந்தா உனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதும்மா. சக்தி, நீயே கொஞ்சம் யோசனை பண்ணி பாருமா. ருத்ரா அம்மா வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்க? அவ்வளோ பேர் இருந்தோம் உன்னை இவ்வளோ தூரம் தேடி வந்து ஏன் வீட்டுக்கு கூப்பிடுறாங்க? உன்னை வெறுமனே வேலைக்கார பொண்ணா நினைச்சிருந்தா அவங்க இங்க வந்திருப்பாங்களா? அனிதாவுக்கு அவங்க மனசுல என்ன இடம் இருக்கோ அதே இடத்த உனக்கு அவங்க கொடுத்து வச்சிருக்கிறதுனால தான் உன்னை தேடி இங்க வந்தாங்க. அதான் உண்மை. அது உனக்கும் தெரியும் தானே?
அவங்க பக்கத்திலேயே இருந்து அவங்க காட்டுற அன்பை அனுபவிச்சு வாழ்ந்தவன்னா எனக்கு எப்படிங்க ஐயா அது தெரியாம போகும்? என்னோட பயம்லாம் திரும்பவும் நாங்க போனா வேற ஏதாவது பிரச்சனை வந்து ருத்ராமாவோட மன நிம்மதி கெட்டு போயிருங்கிறது தான்.
ஒரு தவறான புரிதலோட ஒரு மோசமான சம்பவம் நடந்துடுச்சுங்கிறதுக்காக அதுவே திரும்ப திரும்ப வரும்னு ஏமா நீயே தேவையில்லாம பயந்துக்கிற? முதல்ல உன் மனசுல இருந்து அந்த எண்ணத்தை தூக்கு. நாம என்ன நினைக்கிறோமோ அதுதாம்மா நடக்கும். நல்ல எண்ணத்தோட இருக்கிற பொண்ணு ஒரு இடத்துல இருந்தா அங்க நல்லது மட்டும்தான் நடக்கும். அத நான் நம்புறேம்மா. அதே மாதிரி உன்னை நீ நம்பு, சரியா?
சரிங்கய்யா.
நீ சரின்னு சொன்னது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? அப்புறம் என்னம்மா, நீ உடனே புறப்படு. நான் வந்து உன்னை கார்ல டிராப் பண்றேன். என்னம்மா இன்னும் என்ன தயக்கம்?
இன்னைக்கு நைட்டு இங்கேயே தங்கிட்டு காலையில கிளம்புறாங்க ஐயா.
சரிம்மா, உன் விருப்பப்படி காலையிலே போலாம்.
ஹேய், உனக்கு இங்க என்னடி வேலை? ஏண்டி திரும்பி வந்த? உன்னை யார் இங்க வர சொன்னா?
ருத்ராமா தான் வர சொன்னாங்க.
ருத்ரா வந்து கூப்பிட்டப்போ நீ வரலன்னு தானே சொன்ன, அப்புறம் ஏண்டி வந்த? உன்னை யாரும் வெத்தலை பாக்கு வச்சு அழைக்கலல.
என்ன போலீஸ்ல புடிச்சு கொடுத்துட்டு சித்திரவதை அனுபவிக்க வச்சுட்டு கொஞ்சம் கூட பயம் இல்லாம பேக் எடுத்துட்டு ஏன் வீட்டுக்குள்ள வந்திருக்க? உனக்கு என்ன நெஞ்ச அழுத்தம் இருக்கணும். போடி வெளியில போ, போடி
ஐயோ அம்மா வேண்டாம்மா, அம்மா விடுங்கம்மா,
போன்னு சொல்றேன்ல,
அம்மா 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 அனிதா அம்மா விடுங்கம்மா,
போ வெளியே போ.
ஐயோ
அனிதா, என்ன பண்ணிட்டு இருக்க?
மம்மி,
சக்தி எப்ப வீட்டுக்கு வருவான்னு நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். வந்ததும் வராததுமா அவளை கழுத்தை புடிச்சு வெளியில தள்ளிட்டு இருக்க.
இவ என்ன போதும் போதுங்கிற அளவுக்கு அவமானப்படுத்துனதுக்கு அப்புறம் இவளை எப்படி மம்மி வீட்டுல சேர்த்துக்க முடியும்?
எதுக்கு எடுத்தாலும் அவமானப்பட்ட அவமானப்பட்டன்னு சொல்லிட்டு இருக்கியே, அப்படி என்ன நீ அவமானப்பட்ட? சக்தியா கார் எடுத்துட்டு போய் அந்த பையனை ஆக்சிடென்ட் பண்ணா? இல்ல ஆக்சிடென்ட் பண்ண பையனை அப்படியே கண்டுக்காம அம்போன்னு அவ ரோட்ல விட்டுட்டு வந்தாளா? இது எல்லாமே பண்ணது நீ. இதுல உனக்கு எந்த பாதிப்பும் வராம அந்த பிரச்சனைய சக்தி சால்வ் பண்ணி கொடுத்திருக்கா. அந்த விசுவாசம் உனக்கு கொஞ்சமாவது இருக்க வேணாம்?
நீங்க தான் இவ்வளவு பெரிய தியாகி மாதிரி நினைச்சிட்டு இருக்கீங்க. இவ அப்படிலாம் கிடையாது மம்மி. உங்களுக்கு ஏன் தான் அது புரிய மாட்டேங்குது? அப்படி என்னதான் இவ மேல உங்களுக்கு அடிக்ஷனோ எனக்கு தெரியல.